என்னன்னா, நம்மளுடைய இந்த சமுதாயத்துக்கு கல்வி எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி நம்ம கல்வி கற்கக்கூடிய அந்த கல்லூரியில் வந்து மிகவும் சொற்பமாக தான் இஸ்லாமிய மாணவர்கள் வந்து படிக்காங்க. அப்படி படிக்கக்கூடிய அந்த கல்லூரியில் வந்து சில ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம், ஒவ்வொரு பண்டிகை முன்னிட்டு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நடத்துகிறாங்க. அந்த ஃபங்க்ஷனில் வந்து அதற்காக பொருளாதாரம் வந்து மாணவர்கள்ட்ட தான் கேட்பாங்க. அப்போ அதற்காக பொருளாதாரம் கொடுக்கலாமா? இன்னும் அந்த நிகழ்ச்சி நடத்துவதற்காக அதற்குரிய பணிகளை வந்து நம்மளை செய்ய சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட பணிகள் வந்து நம்ம செய்யலாமா? இன்னும் அந்த நிகழ்ச்சியில் வந்து நம்மளை கலந்துக்கிடவும் ஒரு நிர்பந்த சூழ்நிலை வரும். சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களோ இல்லை சக மாணவர்களோ நம்மளை வந்து ஒரு நிர்பந்த சூழ்நிலையில வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட சொல்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் நம்ம கலந்துக்கலாமா? இன்னும் இந்த நிகழ்ச்சியை வந்து குறிப்பாக ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் தான் நடத்துவாங்க. அப்போது இன்றைக்கு நம்ம ஒரு முஸ்லீம் மாணவன் ஃபஸ்ட் இயரில் இருக்காங்கன்னா, அவன் நாளைக்கு வந்து ஃபைனல் இயர் ஆகும்போது அவனுடைய தலைமையிலேயே அந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருமே. அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்? இதுதான் என்னுடைய கேள்வி.
அது என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாமிய சமூகத்திற்கு கல்வி எவ்வளவு மிக முக்கியத்துவம் வாய்ந்த அவசியமானது அப்படின்றதையெல்லாம் நாம உணர்றோம். இந்த கல்வி கூடங்கள்ல பெரும்பாலும் இஸ்லாமிய நபர்கள் அல்லாதவர்கள் நடத்துகிற கல்விக்கூடங்கள் தான் அதிகப்படியாக இருக்கிறது. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இதுவெல்லாம் அதிகப்படியா இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் அவர்கள் மூலமாகத்தான் இயக்கப்படுகிறது. இது மாதிரியான நேரங்கள்ல பள்ளிகள்ல கல்லூரிகள்ல நடைபெறுகிற சில நிகழ்வுகளுக்காக மாணவர்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். சில விஷயங்களை செய்யறதுக்கு தூண்டுறாங்க. அதற்காக பொருளாதார உதவியும் செய்ய வேண்டியது இருக்கிறது. அந்த நிகழ்வுகளை மாணவர்களை நடத்த வேண்டிய ஒரு சூழலும் இருக்கிறது. இது மாதிரியான நேரங்களில் நாம் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தில் முஸ்லிம்களாக வாழ்கிற நாம் நம்மால் இயன்ற அளவிற்கு, நம்மால் எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் நம்முடைய மார்க்க விஷயங்களை பேணி வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்நியர்களை பார்த்தோ அடுத்தவர்களை பார்த்தோ நம்மை நாமே குறைபடுத்திக் கொள்ளக்கூடாது.
பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்மளையும் ஷைத்தான் தூண்டுவான், உனக்குன்னு வாழ்நாள்ல பிறந்த நாளே இல்லையா, நீயும் சாக்லேட் கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு கேட்க வைப்பான். சமத்துவ பொங்கல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி கொண்டாடுவாங்க. முதலில் சமத்துவம் என்பதே தவறு. எம்மதமும் சம்மதம் அப்படின்னாலே அவன் ஒரு குழப்பத்துல இருக்கான்னு அர்த்தம், அவன் ஒரு குழப்பவாதி. ஏன்னா எந்த மதம் எந்த கடவுளை ஒருத்தரால தீர்மானிக்க முடியல அப்படின்னா அவர் எம்மதமும் சம்மதம்னு சொல்லி பிரயோஜனமே இல்லை, அவர் சரியான ஆள் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏதாவது ஒரு கொள்கை இருக்கணும், ஒரு கோட்பாடு இருக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அடிப்படை அதுதான். இது வந்து டீக்கு போடுற சர்க்கரை, இது வந்து சால்ட் உப்பு. இரண்டும் ஒரே நிறத்தில் இருக்கிற காரணத்தினால், இரண்டும் ஒரே நிறத்தில் இருக்கிற காரணத்தினால் நான் வந்து எதை வேணாலும் போட்டு குடிப்பேன் அப்படின்லாம் நீ சொல்ல முடியாது. சர்க்கரை வேறு, உப்பு வேறு. பாலும் வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். வேற வேற கழுவி சுத்தப்படுத்துவதற்கான பொருளும் வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். பினாயிலும் வெள்ளை நிறத்துல தான் இருக்கும். இல்ல எனக்கு குழப்பமா இருக்குது, வெள்ளையா இருந்தா நான் என்ன வேணாலும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல மாட்டான் மனுஷன். அதே மாதிரி தான் சமத்துவம், எம்மதமும் சம்மதம், அனைத்து மதமுமே எனக்கு பிடிக்கும் என்று ஒருவன் கூறுவதாக இருந்தால் அவன் சரியான கொள்கையில் இல்லை என்றுதான் அதற்கு அர்த்தம். அந்த அடிப்படையில் முஸ்லிம்களாக வாழ்கிற நாம் எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு சூழலிலும் பிற மத காரியங்களை செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டால், அதற்கான சூழல் ஏற்படுமானால் அதிலிருந்து கண்டிப்பாக விலகித்தான் இருக்க வேண்டும். இதுல மாற்று கருத்தே இல்லை. படிப்பு, கல்வி, கல்லூரி, பள்ளிகள் இவைகள் எல்லாம் முக்கியம்தான். ஆனால் என்னுடைய இஸ்லாமிய மார்க்கம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு அதுக்கு மேல ஒரு கல்வி இயங்குகிறது என்று சொன்னால் கல்வி வேண்டும் தான், அதை தூக்கி போட்டு வாங்கன்னு சொல்லல. ஆனால் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்த விடாமல் பாதுகாக்க வேண்டிய உரிமையும் கடமையும் நமக்கு இருக்கிறது. ஆண்டுதோறும் ஃபேர்வெல் பார்ட்டின்னு கொண்டாடுவாங்க, ஆண்டு விழா, டான்ஸ் ஆடுதல், சினிமா கச்சேரிகள், பாடல்கள். இதில் சில விளங்காத புரியாத இஸ்லாமிய பெற்றோர்கள் கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு மேக்கப் போட்டு அனுப்புறோம், டான்ஸ் ஆடுறோம், அதை நாங்க வீடியோ எடுக்கிறோம், போட்டோ எடுக்கிறோம், அவார்டு கிடைக்கும் என்றெல்லாம் புரியாத பெற்றோர்கள் செய்கிறார்கள். இசை கச்சேரி கூத்துக்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்ல், அல்லாஹ் நீதத்தை ஏவுகிறான், வ இஹ்சான் நல்லதை ஏவுகிறான், வ ஈதாஇதில் குர்பா வ யன்ஹானில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், தீமையானதை அருவருப்பான காரியத்தை அல்லாஹ் வெறுக்கிறான். தீமையா அருவருப்பான காரியமா? ஒரு ஆணும் பெண்ணும் ஜோடி சேர்ந்து ஆடுவது அது மார்க்கத்தில் அருவருப்பான. இசை கச்சேரிகள், கூத்தடிப்பது, கும்மாளம் அடிப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது கிடையாது. அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்லுகிறான், வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ் மா லஹர மின்ஹா வமா பத்தன். அருவருப்பான காரியத்தில் வெளிப்படையானதையும் மறைமுகமானதையும் நீ நெருங்கி விடாதே. வெளிப்படையா நடக்குதா அதுவும் தப்புதான், மறைமுகமாக நடக்கிறது அதுவும் குற்றம்தான். படிக்கிற கல் கல்வி கூடங்கள், பள்ளியாக இருக்கட்டும் கல்லூரியாக இருக்கட்டும், ஒன்றை ஆழமாய் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவின் வசனம் கேலி செய்யப்படுகிற சபையாய் இருந்தால், அல்லாஹுவின் வசனம் மறுக்கப்படுகிற சபையாய் இருந்தால், அந்த சபையிலே நாம் இருக்கக்கூட தெளிவாய் நாம் அதை பிரகடனப்படுத்த வேண்டும். கேலி செய்யத்தான் செய்வாங்க, கிண்டல் செய்யத்தான் செய்வார்கள். எதைத்தான் கிண்டல் அடிக்கல? நம்ம மார்க்கத்துல நாம கடைபிடிக்கிறதுல எதை கிண்டல் அடிக்கவில்லை என்று நினைக்கிறீர்கள்? பெண்கள் போடுகிற ஆடையை கிண்டல் அடிக்கிறார்கள், ஆண்கள் வைத்திருக்கிற தாடியை கிண்டல் அடிக்கிறார்கள், மீசையை கத்தரிப்பதை கிண்டல் அடிக்கிறார்கள். சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்வது மார்க்கத்தில் சுன்னா. எந்த மதத்திலும் அப்படி சொல்லி தரப்படவில்லை. டூ பாத்ரூம் போனாதான் அசுத்தம் நினைக்கிறாங்க. சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்ய வேண்டும், முஸ்லிமான ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். நம்முடைய மார்க்கம் எவ்வளவு கண்ணியத்தை கொடுக்கிறது என்று பாருங்கள். சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. இதை பார்த்தா கிண்டலா நினைப்பாங்க. சில பள்ளிகள்ல கல்லூரிகள்ல தண்ணி இருக்க, ஆண் மகனா இருந்தா செங்கலை எடுத்துட்டு போற மாதிரி சூழலாகும், கல்ல தூக்கிட்டாண்டா கிண்டல் அடிப்பாங்க. இந்த நீ கிண்டல் அடிக்கிறதுனால நான் என் மார்க்கத்தை விட்டு கொடுக்க முடியுமா? என் கொள்கையை விட்டு நான் பின்வாங்க முடியுமா? ஒருபோதும் வாங்க கூட. நீ என்ன வேண்டுமானாலும் சொல், என்னை பிற்போக்குவாதி என்று சொல், அறிவில் வளராதவன் என்று சொல், என் தூதர் சொன்ன கருத்தை நான் ஒருபோதும் இந்த உலக சுகத்திற்காக இழக்க மாட்டேன் அப்படின்ற சபதத்தை ஏற்காது. அப்படித்தானே வாழ்ந்தாங்க எத்தனையோ நபித்தோழர்கள். அவர்கள் காலகட்டத்திற்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் சவுதியில இருந்து வெளிநாட்டுல இருந்துதான் வியாபார நிமித்தமா வந்தாங்க. அஞ்சு பேரு பத்து பேரு. அதுல வந்தவங்க தான் கேரளா பகுதியில ஒரு குறிப்பிட்ட அரபு பிரதேசத்தில் இருந்து வியாபாரம் செய்வதற்காக வந்தார்கள். இஸ்லாம் அப்படித்தான் பரவுது. அவங்க நேர்மையை பார்த்தார்கள்.
அவர்களுடைய நீதியை பார்த்தார்கள். அவர்கள் உண்மையாக வியாபாரம் செய்கிற அந்த வியாபார சூழலை பார்த்தார்கள். இதுவெல்லாம் பார்த்து பிடித்து போனேன். வெறும் பத்து பேர் ஒட்டுமொத்த சமூகத்தையே மாற்றினார்கள். எந்த ஒரு இடத்திலும் நபிகளாரிடத்தில் பாடம் கற்ற தோழர்கள் பிறரை கருத்துக்களால் மாற்றினார்களே ஒழிய அந்த சமூகத்திலே நடப்பதை பார்த்து எந்த தோழர்களும் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளவில்லை. வேர்ல்டு ரெக்கார்டு. வந்த தோழர்லாம் பிறரை மாத்தின, அடுத்தவனை மாத்தின. ஏண்டா சுத்தம் செய்யணும், கரெக்டா கழுவணும், நாற்பது நாள்ல உன் உடல்ல இருக்கிற தேவையில்லாத முடியெல்லாம் நீக்கணும். அவனை மாற்றினார், நான் மாறவில்லை. எந்த ஒரு தோழரும் நபிகள் நாயகம் காலத்திலே வாழ்ந்த, அவர்கள் காலகட்டத்திற்கு பிறகு வாழ்ந்த எந்த ஒரு மனிதரும் உலகத்தில் எல்லா மூலைகளுக்கும் பயணம் செய்து தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளவில்லை. இந்தியாவுல இதுதான் கலாச்சாரமா இருக்குது, அதனால கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்குவோம். இங்கிலாந்துல இதுதான் கல்ச்சரா இருக்குது, அதனால கொஞ்சம் மாத்திக்குவோம் அப்படின்னு மாத்தல. இதுதான் அடிப்படை. இஸ்லாமிய மார்க்கம் தான் கண்ணியமான. இந்த கண்ணியமான மார்க்கத்தை பாதுகாக்க எந்த ஒரு இடமாக இருந்தாலும் உள உறுதி இருந்தால் நிச்சயமாய் இஸ்லாத்தை பாதுகாக்க முடியும். அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்லுகிறான், அந்நீதா சமீஅத்தும் ஆயாத்துல்லா யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸவு பிஹா. அல்லாஹ்வின் வசனங்கள் கேலி செய்யப்பட்டு மறுக்கப்படுகிற ஒரு சபையிலே நீங்கள் இருக்க நேரிட்டால், அல்லாஹ் சொல்லுகிறான், நீ ஒரு சபையிலே இருக்கிறாய், அந்த சபை அல்லாஹ்வுடைய வசனத்தை கேலி செய்கிற சபை, கிண்டல் செய்கிற சபை, அல்லாஹுவின் வசனங்கள் மறுக்கப்படுகிற சபை. அப்படிப்பட்ட ஒரு சபையில் நீ இருக்க நேரிட்டால் ஃபலா தக்குவுதும் ஆகும், அவர்களோடு அந்த சபையிலே நீ அமராதே, உட்காராதே, வெருண்டோடு. ஒருவேளை அந்த சபையிலே நீ அமர அமர்ந்தால் அவங்க கூட அவங்க செய்யற காரியத்தை எல்லாம் ஆதரிச்சு உட்கார்ந்துட்டன்னா நீயும் அவர்களை போன்றவன் ஆகிவிடுவாய். அவன் எப்படி அல்லாஹுவை கேலி செய்கிறானோ, குர்ஆன் வசனத்தை எப்படி மறுக்கிறானோ, அந்த கூட்டத்துல நீ உள்ளவனா மாறிடுவன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆனிலே எச்சரிக்கை செய்கிறான். உலக பிரபல்யமான நபிமொழி, தீமையை கண்டால் கரத்தால் தடு, ஃபஇல்லம் யஸ்தத்தி முடியாவிட்டால் நாவால் தடு, வஇல்லம் யஸ்தத்தி முடியாவிட்டால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கு. தாலிகா அல்லாஹுல் ஈமான், ஈமான்ல ஆக கடைசி நிலை இதுதான், இதுக்கு கீழே ஒரு நிலை இல்லவே இல்லை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இப்ப தீமையை கண்டால் பொங்கி எழ வேண்டும், கரங்களால் தடுக்க முடிந்தால் தடுக்க வேண்டும், நாவால் எடுத்து சொல்லி பார்க்க வேண்டும், இல்லை என் மார்க்கத்தில் இதற்கு அனுமதி இல்லை, என் மார்க்கம் இதை தடுக்கிறது, என்னை விட்டு விடுங்கள் என்று சொல்லி பார்க்க வேண்டும். அதற்கு முடியவில்லையா, மனதால் வெறுத்து ஒதுக்க வேண்டும்.
இப்ப இதுல சில விஷயங்கள் இருக்கிறது. முக்கியமான ஒரு ஆண்டிலே படிக்கிற மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தான் அனைத்து பொறுப்புகளும் கொடுக்கப்படும். அவங்க தான் செய்ய வேண்டிய நிலையில இருக்கிறாங்க. ஒரு கல்லூரியில ஒரு பொதுவான ஒரு ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி நடத்தணும். முக்கியமா அந்த கடைசி ஆண்டு மாணவர்கள் தான் செய்யணும். என்ன செய்வது அப்படின்னா, முடிந்த வரைக்கும் வெறுத்து ஒதுக்கத்தான் பார்க்க வேண்டும். முடியாவிட்டால் இது முடித்தால்தான் உனக்கு பட்டம் கிடைக்கும், நீ ஆண்டை பூர்த்தி செய்வன செய்தவன் ஆவாய் என்று நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டான். நம்மால் இயன்ற வேலைகளை செஞ்சுக்கணும். அந்த சபையில இருந்து எப்படியாவது வெறுத்து ஒதுக்கிறோம். சாப்பாடு சபை நடக்கும், சாப்பாடு பரிமாறலாம், எடுத்து வைத்து கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் கொடுக்கிற இடம்னு ஏதாவது இருக்கும், அது மாதிரி கொடுக்கலாம். அல்லது சீஃப் கெஸ்ட் வருவாங்க, அவங்களுக்குன்னு ஏதாவது கிஃப்ட் ரெடி பண்றது, கிஃப்ட் வாங்குறது, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அந்த பொறுப்பை யார் தேர்வு செய்து எடுக்கணும்? எந்த இடத்தில் குர்ஆன் வசனமும் அல்லாஹுவின் வார்த்தையும் மீறப்படுகிறதோ அந்த இடத்தில் நிற்க வேண்டிய பொறுப்புகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நான் இந்த வேலையை எடுத்துக்கிறேன், கிச்சன் பொறுப்பு ஃபுல்லா நான் பாத்துக்கிறேன், சப்ளை ஃபுல் பொறுப்பு நானு, எனக்கு கீழே ஒரு நாலு மாணவர்களை வச்சு நான் செஞ்சுக்கிறேன்னு ஒரு ஹிக்மத்தா அவர்களிடத்திலே நாம் சொல்லி தப்பித்துக் கொள்ள முற்பட வேண்டும். இதையும் தாண்டி இல்ல எல்லாருமே அந்த சபையில நிக்கணும், இல்லைன்னா பிரின்சிபல் அப்படி பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்கன்னு ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டால், நிர்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் நான் முன்னரே சொன்னது போன்றதான், நிர்பந்தமான நேரம் நமக்கே உள்ள உறுத்தும், ஐயோ இந்த கெட்ட சபையில நிற்கிற மாதிரி ஆயிருச்சே, அல்லாஹ் அந்த இடத்துல கொண்டு வந்து நிற்க வச்சுட்டானே, நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம் முடியலையே, இனிமே அல்லாஹ் மேல பாரத்தை போட்டுருவோம், ஃபைனல் ஸ்டேஜ் தான் அதுக்கு போகணும். நீ கடைசி ஆண்டு மாணவர்களாக இருந்தாலும் சரி, முதலாண்டு மாணவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தருணத்திலும் காலேஜில பள்ளிக்கூடத்துல இஸ்லாமிய மார்க்கத்தின் போதனைகள் அதற்கு எதிரான கருத்துக்கள் அங்கே அமுல்படுத்தப்பட்டால் அந்த சபையை புறக்கணிக்க வேண்டியது நமக்கு பொறுப்பு. இப்ப பிரேயர்ல போய் நிக்கணும். ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பள்ளிக்கூடமா இருந்தா ஒரு சான்ஸ்கிரிட்லயோ அல்லது அவர்கள் வேதத்தில் உள்ளதையோ வாசகமாய் வைத்திருப்பார்கள். பிரேயர்ல நின்னே ஆகணும். முடிந்த அளவுக்கு வாயால சொல்றதை தவிர்த்துக்கணும். நிக்க வேண்டிய சூழல், வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, வேற ஸ்கூலும் போக வாய்ப்பு இல்லை, இந்த ஸ்கூல்ல தான் ஃபீஸ் கம்மியா இருக்குது, கோச்சிங் நல்லா இருக்குது, ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போன்று ஒரு பிரேயரை திட்டமிடுவார்கள். இதுவெல்லாம் நிர்பந்தமான சூழல். நிர்பந்தமான சூழலை தாண்டி கூத்தடிக்கிற, கும்மாளம் அடிக்கிற, ஒன்று சேர்ந்து நிற்கிற நமக்கே உள்ளத்துல சைத்தான் போடுவான், என்னடா நீ காலேஜ்ல ஜாலியா இருக்காம வேற எங்கடா ஜாலியா இருக்க போற, இங்க ஜாலியா இருக்கலாம்னு முடிவெடுத்துட்டோம்னு வைங்களேன், அல்லாஹ் கிட்ட காலியா போயிருவோம். அல்லாஹ் வந்து சிந்திக்கிற அறிவை கொடுத்திருக்கிறார். உனக்கு கல்லூரியிலே படிப்பதற்கு எப்படி அறிவு இருக்கிறதோ, உன்னுடைய திறமையை வளர்ப்பதற்கு எப்படி அறிவு இருக்கிறதோ, அதே போன்று மார்க்கத்தின் அறிவையும் நான் கொடுத்தேனா இல்லையா, நீ விலகி இருக்கலாமா இல்லையா என்று அல்லாஹ் கேட்பான். ஜாலியா இருக்கிறதெல்லாம் மற்றவர்களுக்கு தான், இஸ்லாமியர்களுக்கு ஜாலி மறுமை தான். ஒரிஜினல் ஹாப்பி, ஒரிஜினல் மகிழ்ச்சி, சந்தோஷம் மறுமை தான். இதையெல்லாம் பேசுகிற பொழுது சில பேர் சொல்லுவார்கள், என்ன ரொம்ப பழமா இருக்கிற உன் மார்க்கம்ன்ற மதம்ன்ற, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, என்னுடைய இறைவனின் வார்த்தைகள் அவமானப்படுத்துகிற ஒரு சபை எனக்கு அது அவமான சபைதான் அப்படின்னு முடிந்த அளவுக்கு நீங்கள் புறக்கணித்து பாருங்கள். இப்ப அதுக்கு பொருளாதாரம் திரட்டுறாங்க, கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா இதுவும் நிர்பந்தம் தான். கிளாஸ்ல ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்னா தலைக்கு நூறு ரூபா கூடுறான்னு கேட்பாங்க, ஐநூறு ரூபா கூடுறான்னு கேட்பாங்க. வேற வழி இல்லை, கொடுத்துதான் ஆகணும். நாம் கொடுக்கிற நிலையில் எந்த சிந்தனையிலே கொடுக்க வேண்டும் என்றால், இது அங்கே போடப்படுகிற ஒரு உணவிற்காக தர்மமாய் நான் கொடுக்கிறேன், இறைவா நீ என்னை குற்றம் பிடித்து விடாதே. அங்க நடக்கிற கூத்துக்கோ கும்மாளத்துக்கோ ஸ்டேஜ் அலங்காரத்துக்கோ அல்லது டான்ஸ் ஆடுறவன் வாங்கி போடுற ட்ரெஸ்ஸுக்கோ பண்ற மேக்கப்புக்கோ நான் கொடுக்கல, அங்கு போடப்படுகிற தர்மத்தின் உணவிற்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சிந்தனையில முடிவெடுத்து வச்சுக்கணும்னா காசு கொடுக்கத்தான் செய்யணும். இல்ல என் மார்க்கத்துல அனுமதி இல்லை, என்னுடைய மதத்தில இது சொல்லப்படலைன்னு சொன்னா காசு கொடுக்காமலாம் விட மாட்டாங்க. எல்லாரும் கொடுக்கணும், நீ வந்து கலந்துக்கலாம் வேணாம், அமௌண்ட் கொடுத்தா போதும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான நேரங்களில் எது தவிர்க்க முடியும் நீங்க தான் முடிவெடுக்கணும், எது தவிர்க்கவே முடியாது நீங்க தான் முடிவெடுக்கணும். தவிர்க்க முடிந்ததை நூறு சதவிகிதம் தவிருங்கள், தவிர்க்க முடியாததை வேறு வழியே இல்லாமல் மௌனமாய் அந்த இடத்தில் நிர்பந்தமாய் நில்லுங்கள். இதான் ஒட்டுமொத்த எல்லாத்துக்குமான ஒரு அடிப்படையான பதில். அடுத்த கேள்வி.